வணக்கம் நம்மள welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்தது நம்ம எக்ஸாக்டான ஒரு வின்னிங்கு. தயவுசெய்து யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். நம்ம நேற்று ஆறு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஏன்னா இது அசால்ட்டாக நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வாட்டி போட மாட்டீங்க. ஏன் சொல்கிறேன்னா சும்மா காசுங்கிறது சும்மா கொட்டி கிடக்கிறது கிடையாது. நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு வின்னிங் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம கொடுத்த நம்பர் நீங்கள் கவனமாக பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான சான்ஸ், அதாவது பிடியை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ்க்கான சான்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால், பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காம இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். ஆறு எட்டுங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நாலு நம்பர் கொடுத்தோம். நாலு நம்பரில் ஆறு எட்டுங்கிற நம்பரும் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. இதில் மூணு நம்பருமே வந்துருச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம், மூணு நம்பருமே வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். ரெண்டு போர்டுலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பிசி போர்டுலேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டு எட்டுங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம நேற்று சொன்னோம் எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் ஏ போர்டில் தான் ஆறாம் நம்பர் நம்ம நேற்றே கொடுத்தோம். நேற்று வந்து என்ன கொடுக்கும்போது ஆறாம் நம்பரு கன்ஃபார்மாக வரணும், கன்ஃபார்மாக வரணும், கன்ஃபார்மாக வரணும். இதை தான் திரும்ப திரும்ப சொன்னேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுக்குறதுனால தான் தைரியமாக பேச முடியுது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வர்றதுனால தான் தைரியமாக சொல்கிறோம், இந்த மாதிரி வருதுங்க, இந்த மாதிரி வருதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து சும்மா ரேண்டமாக நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வரல. எல்லாமே வந்து நம்ம ரொம்ப நிறைய ரிசர்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க இப்போ பிடினா பிடி இந்த மாதம் நம்ம எடுத்து பாருங்கள், எல்லா நம்பருமே டபுள்ஸு சொல்கிறோம் இல்லையா? ஏன் சொல்கிறேன்னா நமக்கு ஒவ்வொரு ட்ராவும் நம்ம நோட் பண்ணுறோம். இந்த ட்ரா இப்படி வருது, இந்த ட்ரா இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணுறோம். அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? எப்பயுமே வந்து ஆர்என்டி இல்லாமல் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது செய்ய நடக்கவே நடக்காது. நம்ம ரொம்ப தெளிவாக ஆர்என்டி பண்ணணும், சரிங்களா? ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் பார்க்கணும். பண்ணால் கண்டிப்பாக நமக்கு ரிசர்ச் பண்ணால் கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு ட்ராவும் எப்படி ஆடுறாங்க, என்ன மாதிரி மெத்தட் ஆடுறாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் வருது, இந்த மாதம் என்ன நம்பர் வைக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த கம்பெனிக்காரங்க எந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு புரிதலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபத்தி ஏழுன்னு ஆடுனாங்க இல்லையா? அறுநூற்றி ஏழுன்னு ஆடுனாங்க. ஜி அதாவது அறுநூற்றி ஏழு ஆறு ஜீரோ ஏழு இதுதான் எனக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ஆடுனாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து அறுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஆடினாங்களே எஸ்எஸ் கம்பெனி என்ன ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும் இல்லையா? அது இருந்தால் ரொம்ப முக்கியம். அது மாதிரி நமக்கு ட்ரா நம்பர் இன்றைக்கி என்ன வருது அப்படிங்கிறதே பார்த்தோம்னா ட்ரா நம்பர் வந்து நானூற்றி எண்பத்தி அஞ்சு, இதுவும் நமக்கு டபுள்ஸாக தான் இருக்குது. இதுவும் வந்து நமக்கு நாலு நம்பர் எட்டாம் நம்பராக தான் இருக்குது. அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். மேபி நாளைக்கு டபுள்ஸ் வருமானம் இல்லை. நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்போ டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க, பட் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் கொடுப்பாங்க. பட் கொடுப்பாங்க, பட்டு நமக்கு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்களான்னா இது நிரந்தரமாக அவங்க டபுள்ஸ் கொடுக்குற கம்பெனி என்ன அது கிடையாது. ஏன்னா எப்பயுமே தெரியும் உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, அது நல்லா தெரியும். ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஆடுவாங்க, அது நல்லா தெரியும். அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணாலே நீங்கள் நாளைக்கான ஒரு வின்னராக இருக்கலாம் கண்டிப்பாக, சரிங்களா?
அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், என்னென்ன மாதிரி நம்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பிடி இருபதாவது ட்ராவில் நாளைக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போமா. இதில் வந்து நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்ன நம்பர் வரும், இன்றைக்கே வந்து நம்ம என்ன சொன்னாங்க, பெண்டிங் நம்பர் வருங்கன்னா எட்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு, சரியா? அது போக இன்னும் பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. ஒன்று ரெண்டு பெண்டிங் நம்பரில் நிறைய நம்பர் இருக்குது, என்னென்னு பார்ப்போம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு பதினெட்டு நாளாக பெண்டிங், பி போர்டில் வந்து பதிமூணு நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து ரெண்டு நாளாக பெண்டிங். சி போர்டு ரெண்டு நாள்னு சொல்கிறாங்க, ஆனால் தப்பு, ஆனால் அதிகமான நாள் தான் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், சி போர்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது உங்களுக்கு ரெண்டாம் நம்பர். இப்போ அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, சரிங்க. இங்கே ரெண்டுன்னு போட்டிருக்கேன், ரெண்டு கிடையாது, எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ரெண்டாம் நம்பரு. ஆனால் ஏழாம் நம்பர் இங்கே வந்து ரெண்டு ஒரு நாள் எட்டு நாள் தான் போட்டிருக்கு, சாரி நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இங்கே ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு நாள் தான் பெண்டிங். இங்கே பாருங்கள், ரெண்டு நாள் தான் பெண்டிங்கு, நம்ம ரெண்டாம் நம்பர்னு எடுத்துட்டோம். அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு இன்னையோட சேர்த்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ஆறு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, சி போர்டில் நமக்கு பதினெட்டு. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. அதுக்கடுத்தபடி நமக்கு வந்து ஒன்றா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டிலையும் ஜீரோ தான். அதுக்கடுத்தபடி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நாலு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் வேணால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், ரெண்டாம் நம்பரை பொறுத்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர், சரிங்களா? அடுத்து இப்போ வந்து அஞ்சாம் நம்பர் நம்ம இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே ஒரு பத்து பதினோரு நாளாக பெண்டிங்காக. அடுத்து வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கு. இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் வந்துடும், சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இப்போ ரீசெண்டாக வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாள் தான் ஆச்சு, சரிங்களா? அப்போ அஞ்சு நாளாக தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், அதுவும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் இன்றைக்கி அழகாக வந்துருந்துச்சு, ரெண்டு போர்டுமே மேட்ச் ஆகி, ஏன்னா ஒரு அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக.
சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுலேயும் வந்து குறிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுவாங்க. அப்படி ஆடினா ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறு எட்டு எட்டு இது ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுநூற்றி எண்பத்தி எட்டு, இந்த அறுநூற்றி எண்பத்தெட்டுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் முதல் ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடியது நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் கொடுக்கணும்னா ஆறுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பருங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். நாலு நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் என்ன ரொம்ப சிம்பிளாக எப்படி கொடுக்குறேன்னா ஆறுக்கு நாலு எட்டுக்கு நாலு எட்டுக்கு நாலு அவ்வளோதான். புரியுதுங்களா? ஆறுக்கு நாலு எட்டுக்கு நாலு எட்டுக்கு நாலுங்கிறத ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் நாலு நம்பர் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். நாலு நம்பர் மேலே எனக்கு கொஞ்சம் டவுட்டில் இருக்குது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே அறுநூற்றி ரெண்டு ரெண்டுன்னு இருக்குது, ஆறு எட்டு எட்டுன்னு இருக்கு இல்லையா? அப்போ ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ், அதாவது ஆறுக்கு ரெண்டு எட்டுக்கு ரெண்டு எட்டுக்கு ரெண்டு அந்த மாதிரி நம்பர்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு இது எப்பயுமே பெரிய நம்பர் தானே, அறுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிறதே பெரிய நம்பர் தான். அப்போ அறுநூற்றி எண்பத்தெட்டு பெரிய நம்பர் அப்படின்னா அப்போ இந்த ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற நம்பர். ஏன்னா எட்டாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும். ஒன்று. ரெண்டாவது நம்ம கொடுக்கக்கூடிய நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு, அதாவது நான் ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பருக்கு இதெல்லாமே ரெட்டப்பட நம்பராக கொடுக்குறோம். புரியுதுங்களா? நான் ரெட்டான் படம் ரெட்டப்பட நம்பர்னு எதுக்கு சொல்கிறேன்னா இது மேட்ச் ஆகுங்கிறதுனால ரெட்டப்படுங்கிறேன். சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு எட்டுக்கு ரெண்டு எட்டுக்கு ரெண்டு ஒன்று. அடுத்தது அதே மாதிரி ஆறுக்கு நாலு எட்டுக்கு நாலு எட்டுக்கு நாலு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அதை நம்ம மேக் பண்ணி கொண்டு வருவோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வர மாட்டோம் நம்ம. அது மேலே புரிஞ்சுங்க. அதனால் நாளைக்கு இது மாதிரியான மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து ஒத்தப்பட ரெட்டப்பட நம்பர் மட்டும்தான் வருமானா ஒத்தப்பட நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எது மேட்ச் ஆச்சுன்னா கூட அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கலாம். அஞ்சாம் நம்பர் வந்து நான் நினைக்கிறேன் நானூற்றி ஐம்பத் இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பர் வருதா வராதா அப்படின்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறுக்கு ஆறுன்னு திரும்ப வரலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. ஏன்னா ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா அது ரெட்டப்பட நம்பர் இல்லையா? ஆ எட்டுக்கு ஆறுங்கிறது ரெட்டப்பட நம்பர். அப்போ நமக்கு அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருது அப்படின்னா கூட ஆறுக்கு எட்டு ஆறுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு வரக்கூடிய நம்பர் நம்ம என்ன எடுக்கிறோம்னா நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அது போக ஆறாம் நம்பர், இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது.